கனிம வளத்தை அழிக்கிறாங்க. Kanyakumari யில இருக்க ஒரு அழகான மலை, ஒரு மலையை நீங்க எடுக்கிறீங்கன்னா அந்த மலை அவ்வளவு அழகான ஒரு இயற்கையான மலை வர அழிச்சிடலாம். ஆனா உங்களால உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியாது திராவிட மாடலால. ஆனா திராவிட மாடலால அழிக்க முடியும். Kanyakumari யில இருக்கிற அவ்வளவு அழகான ஒரு மலையை வந்து சுக்கு நூறா உடைச்சு அதுங்களை எடுத்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு மக்கள் கேட்க முடியல. மலையை உடைக்கிறாங்க, மண்ணை நோண்டுறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மண்ணு கல்லு எல்லாமே அப்படியே கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. எங்க மலை இருக்கோ அதுக்கு போட்டு எடுக்கிறாங்க, டெண்டர் போட்டு எடுத்துடுறாங்க. காடுகள் அழிக்கப்படுகிறது, மரங்கள் அழிக்கப்படுகிறது, மண்ணு இது பண்றாங்க, போதிய அளவுக்கு மேல எடுக்கிறாங்க. ஒரு திராவிட மாடல்ல மூத்த அமைச்சர் கூட எடுத்து பார்த்திருக்கலாமே, மண்ணு பலத்தை அதிகமா எடுத்ததுனால அந்த கேஸ் போட்டிருக்காங்க. இவங்க எல்லாம் திருந்தவே மாட்டாங்க. நம்ம மக்களை நம்ம தான் திருந்தணும். நம்ம தாயா நினைக்கிற மண்ணையும் தந்தையா நினைக்கிற மலையையும் இவங்க இப்படி நோண்டி நோண்டி எடுத்து வித்து வெட்டி வெட்டி கொள்றாங்களோ, அப்புறம் நம்ம மக்கள், சாதாரண மக்கள் மேல நமக்கு என்ன இவங்க செய்வாங்கங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கங்க.